ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துக்கிறேன். மீண்டும் ஒரு விசை நம்ம சேர்ந்து கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஸ்தோத்திரம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவை தான் கவனிக்க வேண்டிய ஆள் அல்லாமல் நடிகரையோ இப்போ இது அரசியல்வாதிகளையோ சினிமாக்காரிகளோ யாரையும் நம்ம கவனிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரெல்லாம் அப்படி தான் கவனிக்கிறாங்க. அவங்க ஸ்டைல் மாதிரி நடப்பாங்க. அதே நமக்கு பிரச்சனை இல்லை. நாம் கிறிஸ்தவங்களாக இருக்கிற நாம் வந்து கவனிக்க வேண்டியது இயேசு கிறிஸ்துவை கவனித்து நம்ம பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவனோட ஜெப வாழ்க்கை இப்போ நாம் கவனிக்க போகிறோம். நம்மளும் இந்த மாம்சத்தில் இருக்கிறோம், பூமியில் இருக்கிறோம். பூமியில் இருந்தபோது இயேசு என்னென்ன செஞ்சாங்க அதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்துவோட ஜெப வாழ்க்கை இப்போ நம்ம கவனிக்க போகிறோம். மத்தேயு 14:23வது வசனத்தில் இயேசு தனி ஜெபம், தனி ஜெபிச்சாங்க, தனியே ஜெபிச்சாங்க. நமக்கும் அந்த பழக்கம் இருக்குதா? சில்லற கூட்டத்தோடு குடும்ப ஜெபத்தோடு நிறுத்திக்குமா? அல்ல தனியாக ஒரு ஜெபம் நமக்கு இருக்குதா? இல்லைனாக்கா நாம் தனி ஜெபம் பண்ணும்படியாக நாம் ஆயத்தப்படுவோம். அடுத்ததாக மார்க் 1:35 இயேசு அதிகாலை இருட்டோடு எழுந்து வனாந்திரமான ஒரு இடத்தில் தனித்து போய் ஜெபிச்சாங்க. அதிகாலை ஜெபிக்கிற ஜெபம் இருக்குதா நம்மக்கிட்ட? இல்லைனாக்கா இந்த நாள்ல இருந்து நம்ம அதிகாலை இருட்டோடனா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ஜெபிக்கணும்னு சொல்லி நம்ம தீர்மானம் எடுக்கலாம். அடுத்ததாக லூக்கா 5:16 இயேசு வனாந்தரத்தில் போய் தனிச்சு ஜெபம் பண்ணாங்க. யாரும் இல்லாத இடத்துல தனியே போய் ஜெபிக்கிற ஒரு பழக்கம் நமக்குள்ளே உண்டாகணும். அடுத்ததாக லூக்கா 6:12 இயேசு ரா முழுவதும் ஜெபிச்சாங்களா. ராத்திரி ஜெபம், முழு ஜெபம் மாதம் ஒருக்கலாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமா? அதுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். முழு உறவு ஜெபம் முடியலைன்னா கூட ஒரு 12 மணி தாண்டி 10லேருந்து ஒரு 2 மணி வரையாவது நம்ம ஜெபிக்கணும். அது ஒரு நடு மத்திய ராத்திரி, நல்ல இரவு, அந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்கிறது ரொம்ப நம்மளோட நம்ம குடும்ப வாழ்க்கைக்கும் நம்ம இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேறதுக்கும் உலகத்துக்கும் பரலோகத்துக்கு உலக வாழ்க்கைக்கும் சரி பரலோக வாழ்க்கையில் நம்ம போய் சேர்றதுக்கும் இந்த நடு இரவு ஜெபம் எல்லாம் ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. லூக்கா 3:21 எந்த காரியத்திலும், அதாவது இயேசு ஞானஸ்நானம் பண்ணி ஜனங்களெல்லாம் ஞானஸ்நானம் பண்ணியாச்சு, இயேசு ஞானஸ்நானம் பண்ணி கரை ஏறும்போது அவர் ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. ஜெபம் பண்ணும்போது நிறைய தரிசனங்கள் பார்க்க முடியும், வானம் திறக்கப்படும், நிறைய காரியங்களை நம்ம பார்க்க முடியும் ஜெபம் பண்ணுகையில். அதே மாதிரி நமக்கு உண்டாகும். லூக்கா 9ஆம் அதிகாரி 28வது வசனத்தில் இயேசு அவருக்கு வேண்டியவங்களோட, அதாவது பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேர் தான் அவரோட கிட்ட வச்சிருந்த சீஷர்கள் அந்த 3 பேரையும் கூட்டிக் கொண்டு மலையில் மேல் ஏறினாங்க. மறுரூப மலைன்னெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல 9ஆம் அதிகாரத்தில் அவர் மலையின் மேல் போய் தனிச்சு போனாங்க. வேண்டியவரோடு கூட ஐக்கியப்பட்டு ஒரு ஐக்கியம் வேணும் நமக்கு. ஜெபத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை ஒரு முக்கியமான ஒரு 2 பேர் 3 பேராவது நமக்கு இருக்கணும். அவங்க எப்போதும் நமக்கு தோள் கொடுக்குறவங்களாக இருக்கணும். நமக்கு எந்தாவது கஷ்டம் வந்தால் அவங்க நமக்காக நாம் ஜெபிக்கிற மாதிரி பாரத்தோடு ஜெபிக்கிறவங்களே நீங்கள் உங்க கூட வச்சுக்கணும். அதாவது ஐக்கியமுள்ள ஜெபம் நமக்கு உண்டாகணும். மற்றவங்களோடு சேர்ந்து ஐக்கிய ஜெபிக்கணும். இன்னொன்று முக்கியமானது, லூக்கா 11ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இயேசு ஜெபம் பண்ணுகையில சீஷர்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களா. அவங்களுக்கும் ஆசை வந்துச்சாம், இவர் ஜெபிக்கிற மாதிரி எங்களுக்கு ஜெபம் பண்ணணுமே, எங்களுக்கு தெரியலையே ஆண்டவரே, எங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. யோவான் தன்னோட சீஷர்கள் ஜெபிக்க கற்றுக் கொடுத்தாங்களே, அதே போல எங்களுக்கும் கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி அவங்கள ஒரு ஆசையோடு ஒரு விருப்பத்தோட கேட்டிருக்காங்க. உடனே தானே ஏசப்பா வந்து அந்த பரமண்டல ஜெபம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இயேசு ஜெபிக்கும் போது அவங்களுக்கும் ஜெபிக்கணும்னு ஒரு ஆசை வந்த மாதிரி நம்ம ஜெபமும் அப்படியாக இருக்கட்டும். நம்ம ஜெபமும் மற்றவங்களுக்கு ஜெபிக்க தூண்டுகிற ஒரு ஜெபமாக நம்மளது மாறட்டும். இல்லை மற்றவங்களை தாக்கும், அவங்களுக்கு நீதிக்கு சரிகட்டும், அவங்களுக்கு செய்யுங்கப்பா, தண்டனை செய்ய, எனக்கு செய்த பிரகாரம் செய், அப்படியெல்லாம் நம்ம ஜெபம் இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவாங்க. நம்ம ஜெபம் வந்து மற்றவங்க ஜெபிக்கணும், அவங்களையும் ஒரு ஜெப ஆசைக்குள்ளார ஜெபிக்கணுங்கிற ஒரு ஆசைக்குள்ளார தூண்டுகிற ஒரு ஜெபமாக நம்ம ஜெபம் மாறணும். அப்படியாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும். அப்புறம் லூக்கா 22ஆம் அதிகாரம் 40லேருந்து 46 வரைக்கும் வாசிச்சு பார்க்கும்போது, அவர் கல்லறிய தூரம் மட்டும் அப்புறம் போய் முழங்கால் படிட்டு ஜெபிச்சாங்களா. பிதாவே, உமக்கு சித்தமானா இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தப்படியே ஆக கடவதென்னு ஜெபம் பண்ணார். அப்பொழுதே வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணா அவரோட வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையில் விழுந்தது. அவர் ஜெபம் பண்ணி முடித்து எழுந்திருந்த தம்முடைய சீஷரிடத்தில் வந்து அவர்கள் தூக்கத்தினால நித்திரை பண்ணுகிறதை கண்டு, நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன, சோதனைக்குள்படாதபடி எழுந்திருச்சு ஜெபம் பண்ணுங்கள். அதை சோதனை நேரத்தில் நாம் நித்திரைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. சோதனை நேரத்தில் நாம் வந்து விழித்திருந்து ஜெபிக்க வேண்டியது ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இயேசு மற்றவங்களுக்காக ஜெபிச்சாங்க. பிதாவே, கஷ்ட நேரத்தில் பிதாவே இவங்க செய்யறது இன்னதான் அறியாயால் இவருக்காக இவங்களை மன்னிங்கன்னு சொல்லிட்டேன். சிலுவையில் மொழிச்சது உங்களுக்கு தெரியுமே இல்லை, மொழி சிலுவையில் ஒரு மொழி, அதுதான் முதல் மொழி.
அவங்களுக்காக மற்றவங்களுக்காக இவங்களுக்கு மன்னியும் சொல்லி அவங்க பரிந்து ஜெபிச்சாங்க. அதெல்லாமல் இயேசு கிறிஸ்து இன்னொரு ஜெபம் பண்ணாங்க. எபிரேயர் 5:7 கண்ணீரோடும் பலத்த சத்தத்தோடும் அவர் ஜெபிச்சாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். நமக்கும் ஜெபத்தில் ஒரு கண்ணீர் வரட்டும், சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கணும். ஏன் சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கணும்னாக்கா, மற்ற பக்கத்தில் இருக்கிற சத்தங்களெல்லாம் நம்ம காதில் விழக்கூடாது. நம்ம சத்தம் பெருசாகும் போது இன்னொரு சத்தம் நமக்கு காதில் விழாது. அதனால சத்தத்தை நம்ம கவனம் வேற பக்கம் சிதறாதபடிக்கு நம்ம சத்தம் உயர்ந்திருப்பதாக. ஆமீன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவை கவனிச்சு ஜெப வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ஞ்சு அறிஞ்சிருக்கிறோம் கர்த்தாவே. அதன் பிரகாரமாக ஜெபிக்கும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிற இதை கேட்குற அனைவரும் இப்படியாக ஒரு உற்சாகமுள்ள ஜெபம் ஜெபிக்கட்டு சொல்லி வாழ்த்தி ஜெபிக்கிற இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.